ஏ கைஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ஒரு லோக்கல் கடையில் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த டேஸ்டான கடைக்கு தான் கூப்பிட்டு போக போகிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். நம்ம ஊரில் இந்த சிக்கன் பக்கோடா மாதிரி போடுவாங்களா, அந்த மாதிரி சூப்பராக இருந்துச்சு. அண்ட் செஷ்வான் சிக்கன் ஃப்ரைட் ரைஸுமே வந்துட்டு நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் ஸ்பைசியாக சூப்பராக இருந்தது. அண்ட் இது கூட பார்த்தீங்கன்னா இடியாப்பா egg கொத்து வாங்கியிருந்தோம். இது பசங்களுக்கு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் சட்டிலாக நல்லா இருந்துச்சு. அண்ட் karidosa வந்து சிக்கன் karidosa. இதில் இவங்க கொடுக்குற சால்னா தான் அல்டிமேட். அப்புறம் ப்ரான் பெப்பர் ரோஸ்ட்டு நல்லா பச்சை மிளகெல்லாம் போட்டு சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த karidosa பாருங்கள், நல்லா பன் dosai மாதிரி நல்லா சூப்பராக இருக்குது. கீழே dosai பேட்டரி அப்படி இருக்குது. கூட வந்து அந்த மசாலாவும் செம்மையாக இருக்குது. அண்ட் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் சொன்னேன், நல்லா பக்கோடா டைப்பில் வந்து உள்ளே பாருங்கள் நல்லா சாஃப்டாகவே இருக்குது. ரொம்ப ட்ரையாலாம் இல்லாமல் சூப்பராக இருந்துச்சு. அண்ட் இந்த ப்ரானுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஜூஸியாக இருந்துச்சு. உள்ளே நல்லா ஜூஸியாக, வெளில கருக்கு முறுக்குன்னு. அண்ட் parotaலாம் வந்து சொல்லவே தேவையில்ல. Parota with salna ultimate. So நான் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் தமிழ்நாடு ஸ்டைல் ஃபுட்டெல்லாம் மிஸ் பண்ணுறீங்கன்னா இங்கே போயிட்டு ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லுவேன். ஸோ லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பின் மஹமூதில் இருக்க ஃபே இந்தியன் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட். அண்ட் ரேட்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி அப்டேட்ஸ் வேணும்னா நம்மளோட பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.